உரிமை ஒப்படைப்பு ஆவணம். இந்த உரிமை ஒப்படைப்பு ஆவணம்னா பேங்க்கு சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ் மட்டும்தான் இந்த உரிமை ஒப்படைப்பு ஆவணம் போட முடியும். இப்போ தனிநபர் கொடுக்குறப்போ தனிநபர் வந்து இந்த உரிமை ஒப்படைப்பு ஆவணம் நம்ம பதிவு பண்ண முடியாது. இதுலேயும் பார்த்தோமா நமக்கு இந்த ப்ரைவேட் பேங்க்கு, இப்போ ஃபைவ் ஸ்டாரு, யூகோட்டஸ்ஸு, அந்த மாதிரி ந சில நிறுவனம் இல்லை அவங்க விருப்பத்தின் பேரில் பதிவு பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களும் நேஷ்னலிஸ்ட் பேங்க்கும் கூட இந்த உரிமை ஒப்படை உரிமை ஆவணங்கள் ஒப்படைப்பு ஆவணம், இதை சுருக்கமாக வந்து எம்ஓடி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சில பார்த்தீங்கன்னா அதிலே மார்ட்டேஜின்னு தருவாங்க. இப்போ நம்ம அடமானம் போட்டோம்ல, அந்த வகையில் பேங்க்கை தரலாம். அதுக்கு வந்து இந்த உரிமை ஒப்படைப்பு ஆவணம் வராது. இப்போ இது பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்ம எப்பவும் போல் சொத்து கரெக்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி பார்ப்போம். இப்போ வந்து நம்ம சொத்து வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்போ நமக்கு ஒரிஜினல் பத்திரம் கேட்பாங்க. இது இந்த உரிமை ஒப்படை பொறுத்த வரைக்கும் ஒரிஜினல் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பேங்க்குடைய அந்த லெட்டர் ஒன்று தருவாங்க. அந்த லெட்டரை வச்சு நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். பேங்க் வச்சு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். இதுக்கு பார்த்தோமா இப்போ ஃபீஸ், கவர்மெண்ட் ஃபீஸு எவ்வளோ வரும் அப்படின்னா நமக்கு கவர்மெண்ட்டு வேல்யூவில் மினிமம் எட்டு லட்சம், எட்டு லட்சத்துக்குள்ளே இருக்கிறப்போ முதிரை தீர்வு, அதாவது ஸ்டாம்ப் டியூட்டி சொல்லுவோம், பாயிண்ட் ஃபைவ், அதாவது அரை பர்சன்ட்டு, பாயிண்ட் ஃபைவ். பதிவு கட்டணம் வந்து ஒன் பர்சன்ட் வரும். பதிவு கட்டணம் ஒன் பர்சன்ட்டு. இப்போது நம்ம அப்படி கணக்கு போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா நம்ம அஞ்சு ஆறு லட்ச ரூபா கடன் வாங்குறோன்னு வச்சுக்கோங்க. அதாவது பேங்க் மூலியம், எம்ஓடி மூலிமா ஒரு ஆறு லட்சம் கடன் வாங்கினா அப்போது பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்னா அப்போ நமக்கு எவ்வளோ வரும் முதிரை தீர்வு? முதிரை தீர்வு பார்த்தோமா மூணாயிரம் ரூபாய், அதாவது முதிரை தீர்வு. பதிவு கட்டணம் வந்து நமக்கு ஒன் பர்சன்ட்டு. அப்போ ஒன் பர்சன்ட்டுன்றப்போ நமக்கு எவ்வளோ வருதுன்னா ஆறாயிரம் ரூபாய் வரும். இப்போ இதே வந்து ஒரு ஒரு எழுபது லட்சம் வாங்குறாங்க. அப்போ எழுபது லட்சம் வாங்குறாங்கன்னா அதில் ப அதில் பாதி பா அதான் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அப்படி வர்றப்போ முதிரை தீர்வு நமக்கு முப்பத்தஞ்சாயிரரூபா வரும். ஆனால் பதிவு கட்டணம் நமக்கு வெறும் எட்டாயிரம் தான் வரும். அதாவது எட்டு லட்ச ரூபாய்க்கு மேலே எவ்வளோ போனாலும் அந்த எட்டில் எட்டாயிரம் தான் நமக்கு ஃபீஸ் வரும். ஓகேவா? இப்போ இதே வந்து ஒரு கோடி ரூபாய் வாங்குறாங்க, ஒரு கோடியோ இல்லை அதுக்கு மேலேயோ எவ்வளோவோ வாங்குறாங்கன்னு வச்சுங்க. அப்போ எவ்வளோ ஃபீஸ் வரும் கவர்மெண்ட் ஃபீஸு அப்படின்னு பார்க்குறப்போ அப்போ மேக்ஸிமம் ஃபீஸான நாற்பதாயிரரூபா வரும். அப்போ மேக்ஸிமம் ஃபீஸ் நாற்பதாயிரம் எதை வச்சு நம்ம சொல்கிறோன்னா, உதாரணத்துக்கு எண்பதாயிரம் நமக்கு தொட்டுச்சுனாவே எண்பதில் பாதி பாயிண்ட் பாயிண்ட் ஃபைவ், அப்போ நமக்கு நாற்பதாயிரரூபா கவர்மெண்ட் ஃபீஸு. அதுக்கு மேலே எவ்வளோ போனாலும் அந்த நாற்பதாயிரத்துக்கு மேலே போகாது, எவ்வளோன்னா வாங்கலாம்.
அதனால் பதிவு கட்டணம் எவ்வளோன்னா அதே எட்டாயிரம் தான் வரும். ஏன்னா அது மேக்ஸிமம் எட்டுலேயே வந்துடுது, ஸ்டார்ட் ஆயிடும். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த எட்டாயிரம் இது ஒரு நாற்பதாயிரம் ரூபா வந்து கவர்மெண்ட்டுக்கான ஃபீஸாக வரும். இப்போ இதுலேயும் நம்ம அதே தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ச இதில் வந்து மெயின் வந்து பேங்க்லேருந்து லெட்டர் கொடுப்பாங்க, இந்த பத்திரம்லாம் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு. அதை வச்சு நம்ம அப்ளை பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரிஜினல் பத்திரம் சில பேங்க்கில் ஒரிஜினல் பத்திரம் கொடுத்துருவாங்க, நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு எத்தாந்து கொடுங்க. அந்த மாதிரி பண்ணாலும் இந்த எம்ஓடி வந்து எலிஜிபிள் தான். மற்றபடி வந்து லீகலுக்கு நம்ம என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் கடைப்பிடிக்கணுமோ அத்தனைக்கும் இதை எதுவும் சொத்துல பிரச்சனை இல்லாமல் இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு முறை வெரி க்ளீனாக வெரிஃபிகேஷன் பண்ணிக்கணும். வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு நம்ம பண்ணுறப்போ இந்த எம்ஓடிடி வந்து கரெக்டாக இருக்கும். இதுதான் வந்து எம்ஓடிட்டுக்கான முழு விளக்கம். மேற்கொண்டு அடுத்த இதுவில் வேறொரு பத்திரப்பதிவுக்கான டீட்டெயில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.